நைன்டீன் எயிட்டி த்ரீல ரிலீஸ் ஆன தூங்காதே தம்பி தூங்காதே திரைப்படத்தில் கோபி மற்றும் வினோத் இரட்டை வேட கதாபாத்திரங்களில் உலகநாயகன் கமலஹாசன் ஐயா அவர்கள் கதாநாயகராக, பத்மினி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதா அவர்கள், ஜெயந்தி கதாபாத்திரத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிகை சுலோக்ஷனா அவர்கள், எஸ்டேட் மேனேஜர் கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி ஐயா அவர்கள், எஸ்டேட் ஃபேக் டாக்டர் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள், அசிஸ்டன்ட் எஸ்டேட் மேனேஜராக நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்கள், வினோத்தின் அம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ஜமுனாமா அவர்கள், சந்திரசேகர் கதாபாத்திரத்தில் பத்மினியின் அப்பாவாக நடிகர் தங்கவேலு அவர்கள், திலீப் கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் திலீப் அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் நடிகை குயிலி அவர்கள், மேனேஜர் அட்மின் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் செந்தாமரை ஐயா அவர்கள், குக் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜி ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்கள், கொசல கதாபாத்திரத்தில் ஹவுஸ்மெய்டாக நடிகை பசி சத்யாமா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.